Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டைலர் ஷாப் ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புதுசாக நம்ம டைலர் ஷாப், நம்ம ஏன் வீட்டிலே உட்காந்துருக்கணும் சும்மா இன்னொருத்தவங்கள நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு, ஒரு டைலர் ஷாப் ஓப்பன் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணோன்னா அவ்வளோ காசு தேவைப்படும், இவ்வளோ காசு தேவைப்படும், அதிகமாக செலவாகும், நம்மலாம் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுக்கெல்லாம் அதிகமாக காசு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு கடை ஓப்பன் பண்ணணுன்னா சிம்பிளான கொஞ்சம் விஷயத்தை வச்சே நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம்.
இவங்க வாடகையும் கொஞ்சம் அதிகமாக பார்த்து இருக்கிறாங்க.
அதுக்கு வந்துட்டு மினிமம் ஒரு கடை தேவைப்படும்.
ஒரு கடைக்கு வந்துட்டு ஒரு இப்போ நான் இருக்கிற கடைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு 2000 ரூபா தான் வருது.
அப்படி உங்களுக்கு கடை தேவைப்பட்டதுன்னா நான் சொல்கிற ஐடியாலாம் பாருங்கள்.
ஆனால் அவங்க வந்துட்டு மாதத்துக்கு 8000 ரூபாய் அளவுக்கு கடை பார்த்து வச்சுருக்குறாங்க.
இல்லை உங்களுக்கு கடை இல்லை அப்படின்னாலும் வீட்டிலே நீங்கள் செய்கிற மாதிரினாலும் செய்யலாம்.
அது இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலனாலும் ஃப்யூச்சரில் ஒர்க் அவுட் ஆகும்.
ஒரு கடையை ஆரம்பிக்கணுன்னா இப்போ நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு கஸ்டமர் வர வரைக்கும் அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக போயிடும்.
அதுக்கு அதிகபட்சம் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னா ஒரு மிஷின் நம்ம கையில் இருக்கா அப்படின்னு தான் முதல்ல பார்க்கணும்.
அவங்க ஆரம்பத்தில் இப்போ கடை ஆரம்பித்து ஒரு 3 மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஆரம்பத்தில் போனப்போ யாருமே கஸ்டமர் வரல போகல.
முதல்ல நம்ம கையில் மிஷின் இருக்குதுன்னா ஓகே, ஒரு மிஷினு, அப்புறம் சிசரு, நம்மளுக்கு துணியை வெட்டுறதுக்கோ கட்டிங் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே சிசர் தேவைப்படும்.
ஏன்னா புது கடை, அவ்வளோ சீக்கிரம் நம்பி, அதுவும் டைலர் கடை மட்டும் ஒரு கடையிலேருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து கொடுக்கணுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். மெதுவாக வந்து கொடுக்க மாட்டாங்க லேஸில். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க தைப்பாங்களா, தைக்க மாட்டாங்களா, இல்லை ஏதாவது ப்ளவுஸை பாழ் பண்ணிவிடுவாங்களா, ஏதாவது தப்பாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே லேடிஸ்க்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கடை, கடை தானே மெயினு, கடை. அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு துணி, ஒரு டேப்பு, மார்க்கருக்கு பென்சிலோ இல்லை சாக் பீஸோ அது மாதிரி ஏதாவது சிம்பிளாக நம்ம உடனே நம்மளுக்கு மார்க்கர் தான் வேணும், உடனே நம்மளுக்கு பெரிய சிசர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம அதிகமாக எதிர்பார்க்க தேவையில்ல.
இப்போ ஒரு ப்ளவுஸ் பீஸை வாங்கணுன்னாலும் 100 ரூபாய்க்கு கம்மியாக எந்த ப்ளவுஸ் பீஸுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க கடையை வச்சுட்டு நான் வந்து நீ தைக்க போகிறேன், நீங்கள் துணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பி கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துக்கு இவங்க கடையை வச்சுட்டு எனக்கு கஸ்டமரே வரல, நான் கடையை காலி பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் உட்கார்றதுக்கு ஒரு சின்னதாக சேர், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு சேர் நம்ம வீட்டில் இருக்கிறதே கூட யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை.
ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்வான்ஸே வந்துட்டு 80,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க.
நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதை சிக்கனமாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
திரும்ப வாடகை வேறு மாதத்துக்கு 8,000 ரூபாய் இருக்குது.
அதுக்காக இவ்வளோலாம் தேவைப்படுது.
அப்படி மாதத்துக்கு 8,000 ரூபாய் வாடகை கட்டணும், என்னால் வாடகை கட்ட முடியல, கடையை காலி பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தத்தோடு பேசினாங்க.
இதுக்கு மெயினாக அதிகமாக நம்மளுக்கு செலவாகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்வான்ஸ் தான். ஒரு கடை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா அதுக்கு முதல்ல அட்வான்ஸ் தேவைப்படுது.
அவங்களுக்கு நான் சொன்னேன், நான் வந்துட்டு கடை ஆரம்பித்த புதுசில் எனக்கு கஸ்டமர் வரவே இல்லை.
அந்த அட்வான்ஸ் எவ்வளோன்னா ஒரு 10,000 ரூபா மினிமம்னாலும் ஒரு 10,000 ரூபா தேவைப்படும்.
ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து வீட்டு வீட்டுக்கு தைக்கிறவங்க, வீடு வீட்டுக்கு தைக்கிறவங்களா இருந்தாலும் கடை தைக்கிறவங்க இருக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இவங்கள்ட்ட கொடுக்குறது அப்படின்ற ஒரு தயக்கமும் இருந்துச்சு.
நான் 10,000 ரூபா இருந்தால் தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கடை நம்ம பார்க்க முடியும். அதே சிட்டி சைடாக இருந்தால் அதிகமாக இருக்கும். நீங்கள் சிட்டி சைடெலாம் இப்போதைக்கு நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்ற போது சிட்டி சைடு போக தேவையில்ல, கொஞ்சம் கிராமத்து பக்கமே இருந்தாலும் நல்லது தான்.
ப்ளஸ்ஸு துணியும் கொடுக்கல. அப்போ ரொம்ப நாள் வந்து நான் வெயிட் பண்ணி தான் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து துணியே வர ஆரம்பிச்சிது.
வீடுங்க அதிகமாக இருக்கிற இடமா பார்த்து தேடி பிடிச்சிக்கோங்க. அப்படி தேடி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கடை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
எப்படின்னா ரெகுலராக அதிகமான துணி வரும்னா 6 மாதத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி ஒரு 2 துணி ஒரு துணி வரும்.
மெயினாக நான் இப்போ எவ்வளோ சொன்னேன், நம்மளுக்கு அட்வான்ஸ் நீங்கள் 10,000 ரூபா ரெடி பண்ணிக்கிட்டீங்களா?
அந்த 2 துணி ஒரு துணி தைச்சிலாம் கடை வச்சு ஒர்க் அவுட்டே ஆகாது.
ரெடி பண்ணி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அட்வான்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அந்த ஏரியாவிலேயே ஒரு 4-5 கடை, ஏன் ஒரு 10 கடையாக கூட இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை ஒரு நாளைக்கு 2 நாளைக்கா போங்க.
ஆனாலும் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து மாதத்துக்கு 2000 ரூபா தான் வாடகைன்னும் போது எனக்கு அந்த ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் இவங்களுக்கு 8,000 ரூபாய் இருக்கிறதால ரொம்ப பெரிய பிரச்சனை தான் சொல்லப்போனால்.
இல்லையா நீங்கள் இன்னும் கூட இருக்கிறவங்க ஒரு பக்கத்து வீட்டு பசங்களை கூட அனுப்பி விடுங்க, இல்லை உங்கள் வீட்டு பசங்களை கூட அனுப்பி விடுங்க.
நீங்களும் அதே மாதிரி ஏதாவது கடை வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் வாடகை கம்மியாக இருக்கிற ஏரியாவில் போய் வச்சு, நீங்கள் சிட்டி சைடு வச்சாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன கடையாக ஒரு மிஷின் மட்டும் போடுற அளவுக்கு வச்சு கொஞ்சம் கஸ்டமரை கவர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பெரிய கடையாக அதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அது மாதிரி பெரிய கடையாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு கடைக்கு போயிட்டு அந்த பக்கத்து ஏரியாவில் எவ்வளோ எவ்வளோ விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோவுக்கு தைக்கிறாங்க, ஒரு சாரீ பால்ஸ் அடிக்கிறாங்கன்னா எவ்வளோக்கு அடிக்கிறாங்க, அப்புறம் ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, ஒரு டிசைன் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான விஷயத்தை வந்துட்டு கேட்டு ஃபஸ்ட்டு முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வீட்டிலே தைக்க ஆரம்பித்து கஸ்டமருங்களை கவர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கடையை பெரிய கடையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது நாளைக்கு நம்ம கடை வச்சிட்டோம்னா ஒரு கஸ்டமர் வந்துட்டு எவ்வளோன்னு கேட்பாங்க.
அதை விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்து கொஞ்சம் ஹை லெவலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான வாடகை, நம்ம துணி மட்டும்தான் தைக்க போகிறோன்ற பட்சத்துக்கு அதிகமான வாடகையில் நீங்கள் போய் எந்த கடையும் பார்க்கக்கூடாது.
அப்படி கேட்குறப்ப நம்ம வந்துட்டு தக்கா அதுக்கு இவ்வளோ இதுக்கு இவ்வளோ அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வராது நம்ம மேலே. அதனால் நீங்கள் அதிகமான ரேட்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கஷ்டம்தான்.
அதே நேரத்தில் அவங்க வைக்கிற ரேட்டும் நீங்கள் வைக்க தேவையில்ல.
நீங்கள் கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் கம்மியான வாடகை, இல்லை வீட்டிலே தைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கஸ்டமருங்களை ஃபஸ்ட்டு கவர் பண்ணிக்கோங்க.
ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கம்மி பண்ணியே வைங்க, தப்பில்லை. அப்படி வச்சாலும் உங்களுக்கு நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகும் புது கடைன்றதால. அதே மாதிரி கஸ்டமர் வராங்க அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் ரேட்டை சொல்கிறதுக்கு தயாராக இருங்க.
கஸ்டமருங்களை கொஞ்சம் கொஞ்சம் வர வைங்க. அது எப்படி வர வைக்கிறது, நீங்கள் சொன்னால் கஸ்டமர் வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, கொஞ்சம் உங்கள் அக்கம் பக்கத்து வீடுங்களில் இருக்கிறவங்க துணியை முதல்ல வாங்கி தைக்க பாருங்கள்.
அப்புறம் இப்போ நம்ம அட்வான்ஸ் கொடுத்து ஒரு சின்ன கடையாக பார்த்தாச்சு. நீங்கள் எடுத்ததுமே அதிகமான கடையே வேணும், பெரிய கடையே வேணும், எனக்கு பெரிய டேபிளே வேணும், அப்புறம் ரேக்லாம் வேணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க.
அது தைக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு கேட்ட டைமுக்கு நீங்கள் வந்துட்டு துணியை கொடுக்கணும். கேட்ட டைமுக்கு நீங்கள் துணியை கொடுத்துட்டிங்கன்னா கஸ்டமருங்க கன்ஃபார்ம் உங்களுக்கு வருவாங்க.
உங்களுக்கு ஒரு மிஷினு,
கேட்ட டைமுக்கும் கொடுக்கணும். அதோட நம்ம வந்து ஸ்டிச்சிங்கும் நல்லா க்ளீனாக போடணும்.
உட்கார்றதுக்கு சேரு, சிசரு இது மட்டும் இருந்தால் போதும்.
அவங்க ஒரு டிசைன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட நீங்கள் இன்னொன்று சேர்த்து கொடுங்க, சேர்த்து செஞ்சு கொடுங்க.
நீங்கள் துணியை கீழே கூட ஒரு பாயை போட்டு கூட கட் பண்ணுங்கள், இல்லை ஒரு பெட்ஷீட்டை போட்டு கூட அது மேலே துணியை போட்டு கட் பண்ணுங்கள்.
ஒரு ப்ளவுஸு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை ஒரு தையல் அடிக்கிறதுக்கு நீங்கள் இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு 200 ரூவா வாங்குறீங்கன்னா 10 ரூபா கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க.
நீங்கள் கீழே உட்காந்து கட் பண்ணுறீங்கன்னு யாருக்கும் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் மனசு கஷ்டமும் வராது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கீழே வெறும் தரையில் போட்டு கட் பண்ணால் தான் நம்மளுக்கு கஷ்டம்.
அப்படி வாங்கிக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல, அந்த பொண்ணு 10 ரூபா கம்மி பண்ணி வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
அதுவே நீங்கள் பார்க்குற கடை டைல்ஸாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இல்லையா ஒரு பாயை போட்டுக்கோங்க.
இல்லையா உங்களால் கம்மி பண்ணி வாங்க முடியலையா, பரவாயில்ல, உங்கள் டைமை கொஞ்சம் செலவு பண்ணுங்கள்.
இல்லை ஏதாவது ஒரு இந்த இப்போல்லாம் இந்த பேனருங்கெலாம் வருது, அந்த மாதிரி பேனர் ஒயிட்டாக ஒன்று வாங்கி நான் ஆப்போசிட்டில் போட்டுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஒரு ப்ளவுஸ் சாரீ தைக்கிறாங்கன்னா அதுக்கு இப்போலாம் வந்து இந்த பெல்ட்டு மாதிரி கட்டிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக ரெடி பண்ணி கொடுங்க, தப்பு இல்லை. கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும்.
அது மாதிரி போட்டு கட் பண்ணுங்கள். அதே மாதிரி இவ்வளோ தான் நீங்கள் இவ்வளோ தான் கடைக்கு வேணுமா இருக்கிற பொருள்.
அப்புறம் ஒரு கயிறு ஒரு லூப் மாதிரி எடுக்கிறதுக்கு அதான் அவ்வளோதான், கொஞ்சம் டைம் தான் உங்களுக்கு செலவாகும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாவே உங்களுக்கு கடை நல்லாவே போகும்.
பரவாயில்ல, அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பொண்ணு பரவாயில்ல ஃப்ரீயாக அதை செஞ்சு கொடுக்குது, இந்த பொண்ணுக்கிட்டே போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அதை கட்டிக்கிட்டு போகிறவங்களுக்கு ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வேறு யாருக்கிட்டையாவது ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி தைக்கிறப்போ முதல்ல கஸ்டமர் வந்து கேட்குறாங்களா, கேட்குறப்போ போல்டாக நீங்கள் முதல்லே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ளவுஸுக்கு இவ்வளோ தான், அந்த ப்ளவுஸுக்கு இவ்வளோ தான், இல்லை லைனிங் ப்ளவுஸுக்கு இவ்வளோ, ஆர்டினரி ப்ளவுஸுக்கு இவ்வளோ, அப்புறம் டிசைனுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பால்ஸுக்கு இவ்வளோ, இல்லை பால்ஸும் ப்ளவுஸும் இவ்வளோ, கொஞ்சம் ஒரு 10 20 கம்மி பண்ணி சொல்லுங்கள்.
அப்படி தான் வந்து நீங்கள் கஸ்டமரை கவர் பண்ணணும்.
அப்படி பட்டு பட்டுன்னு அவங்க கேட்குறப்பெல்லாம் பட்டு பட்டுன்னு சொல்லணும். சொன்னீங்கன்னா ஒரு 2 தடவை 3 தடவை கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஒரு டைம் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட பேசுகிறப்போ நீங்கள் முதல்ல சாரீ ப்ளவுஸ் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் நான் ஆர்டினரி ப்ளவுஸே கொடுங்க.
கொடுத்து உங்களுக்கு செட் ஆகிடுச்சின்னா, நம்பிக்கை வந்துருச்சுன்னா நான் வந்து தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே டைமுக்கு நீங்கள் ஒரு கடையை ஆரம்பிச்சிட்டும் சும்மா உட்காந்துருக்காதீங்க. இதுதான் மெயின் விஷயம். சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு துணியே வராது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க துணி, உங்கள் சொந்தக்காரங்க துணி, இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க துணி, அவங்க துணியை வாங்கிட்டு வந்து முதல்ல காசே இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு 4-5 பேர் துணியை ஃப்ரீயாக கூட தைச்சி கொடுங்க, தப்பு இல்லை. தைச்சி நீங்கள் ஆரம்பத்தில் கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நீங்கள் தைக்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அவங்க வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. அவங்க ஆறாம உங்ககிட்டயே வந்து துணியை கொடுப்பாங்க. நீங்கள் கடை வைக்கிற இடம் வந்துட்டு கொஞ்சம் சுற்றி பாருங்கள். வீடுங்களே இல்லாத இடத்துல வந்துட்டு கம்மி வாடகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடுங்களே இல்லாத இடத்துல வைக்காதீங்க. நல்லா வீடுங்க இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல பார்த்து வச்சுக்கோங்க. இன்னொன்று, டைலர் ஷாப் வைக்க போகிறீங்கன்னா ஒரு 3 மாதத்து வாடகையை உங்கள் கையில் கொஞ்சம் தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா உடனே உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்களான்றதும் கேரண்டி கிடையாது. அதே மாதிரி உடனே நீங்கள் தச்சு கொடுத்து மறுபடியும் கஸ்டமர் அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உடனே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஆனால் 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கஸ்டமருங்க வந்தே வருவாங்க. அதெல்லாம் வராமல் இருக்கவே மாட்டாங்க. டைலர் கடைன்னா கொஞ்சம் லேட்டாகும், லேடிஸ் வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்களே தவிர கடைக்கு கண்டிப்பாக வருவாங்க. வந்து துணி தைக்கிறதுக்கு கொடுத்தே கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்பிக்கை இல்லாமல் நம்ம இருக்கவே கூடாது. கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் டைலர் கடையை ஓப்பன் பண்ணிவிட்டு துணி இல்லையேன்னு மட்டும் சும்மா உட்காந்துருக்கக்கூடாது. உங்கள் துணியை தைங்க. உங்கள் துணியில் உங்கள் பழைய சாரி எடுத்து வந்து கட் பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸாக தைங்க, சுடிதாராக தைங்க. அதை அப்படியே மாட்டி விடுங்க. ஒரு 4 ப்ளவுஸை தைச்சி மாட்டி விடுங்க. ஒரு ஆங்கர்லேயோ ஒரு கம்பி மாதிரி போட்டோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி மாட்டி விடுங்க. நீங்கள் மாட்டி விட்டால் தான் துணியை பார்த்துட்டு பரவாயில்ல இந்த பொண்ணு தைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதே மாதிரி துணியை கஸ்டமர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கேட்குற டைமுக்குன்னா அரை ஹவர் முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ அவங்க முன்னாடி தான் வருவாங்க. எப்பயுமே துணியை கொடுத்துட்டாங்கன்னா, கொடுத்துட்டா இப்போ நம்மளுக்கே ஒரு ஆர்வம் இருக்கும் புது துணியை போடுறதுக்கு. அதே மாதிரி தான் அவங்களுக்கும் புது துணியை போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்போ முன்னாடியே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வருவாங்க. அப்போ வரப்போ நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். அப்போ வச்சுருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட எடுத்து உடனே கொடுத்துர்லாம்.
கடையில் வந்துட்டு நீங்கள் எப்பயுமே வந்து கஸ்டமருங்க வராங்கன்னா அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு தயாராகிக்கோங்க. அவங்க வர்றப்ப நீங்கள் மிஷினில் தைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாயிடும். முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள். அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா துணிங்க வரும். கஸ்டமரும் பரவாயில்ல, அந்த பொண்ணு போனால் நம்மக்கிட்ட பேசுது, நல்லா பேசுது, நல்லா பழகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு துணியும் கொடுப்பாங்க. அதனால் நிறைய கஸ்டமர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னா, நீங்கள் கடையை ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு துணி வந்தே வரும், வராமலாம் இருக்காது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இவங்கள்ட்ட போய் தைச்சா நல்லா இருக்குமா, இவங்கள்ட்ட போய் தைச்சா கம்மியாக இருக்குமா, இவங்கள்ட்ட போய் தைச்சா நம்மளுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா தைச்சி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயம் தைச்சி கொடுக்குறீங்க, யாருக்காவது ப்ளவுஸை தைச்சி கொடுக்குறீங்கன்னா கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா தைச்சி கொடுங்க. இப்போலாம் லப்பர் பேண்ட்லாம் தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எலாஸ்டிக் பண்டிலாகவே வாங்கியாந்து வச்சுட்டிங்கன்னா லப்பர் பேண்ட்லாம் தைச்சி கொடுக்குறாங்க. அது மாதிரி கூட ஏதாவது ஒன்று சிம்பிளாக தைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் சின்னதாக ஒரு இஷ்டம் இருக்கும். நீங்கள் யூடியூப் பார்த்து அது மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். யூடியூப்லேயே நிறையா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இப்போது உங்களுக்கு கடை எல்லாமே ரெடி ஆகிடுச்சி, கடை எல்லாமே ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஹாப்பியாக துணி தைக்க தான் போகிறோம் அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டிங்கன்னா ஆறாமல் கடை ஆரம்பிக்கலாம். சூப்பராக நீங்களும் தைச்சி நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சுக்கலாம். நீங்கள் அதை விட்டுட்டு எனக்கு பெருசாக பெரிய லெவலில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதிர்பார்க்காதீங்க. நாளாக நாளாக கொஞ்சம் அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆரம்பித்தப்ப இப்போ நான் எவ்வளோ சொன்னேனோ அவ்வளோதான் நான் வந்துட்டு போட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நானும் ஒரு டேபிள் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் திருப்பி ட்ராக்குங்க வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் துணிங்க வர வர நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாங்கி எல்லாமே செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம பெரிய லெவல்லே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கடை ஆரம்பிக்க முடியாது. நம்ம வீட்டிலே தான் யோசனை பண்ணிக்கிட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு வீட்டிலே தான் உட்காந்துருக்கலாமே தவிர கடை ஆரம்பிக்கவே முடியாது. நீங்கள் எப்பயுமே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பெரிய லெவல்லலாம் யோசனை பண்ணாதீங்க, சின்ன லெவல்லே யோசனை பண்ணுங்கள். அது மெயினாக டைலர் ஷாப்புக்கு சின்ன லெவல்லே. ஆரம்பத்துலேயே உங்களுக்கு ரேக் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆறாமல் வர பேக்கை பேக் பேக்காக ரொப்பி அப்படியே சைடில் ஒரு சைடில் கீழே பாயோ இல்லை நான் சொன்ன மாதிரி தார்பாயோ போட்டு அந்த தார்பாய் வந்துட்டு கொஞ்சம் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி இருக்கிறதே நீங்கள் போட்டு வச்சிங்கனாவே உங்களுக்கு பரவாயில்ல, அந்த பொண்ணு கீழே போடாமல் எதுலையோ மேலே தானே வச்சுருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். கஸ்டமருங்க வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா, சம்பாதிக்கிற காசில் ஒரு ஒரு பொருளாக கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி நீங்கள் வாங்க ஆரம்பிச்சுக்கலாம். நீங்கள் முதல்ல செலவு பண்ணுற காசு அட்வான்ஸுக்கும் அந்த 3 மாதத்து வாடகை காசும் தான் இருக்கணும். அதே மாதிரி எனக்கு அதிகமாக இந்த லேஸு அப்புறமா மணிங்க இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக வேணும், லைனிங்லாம் அதிகமாக வேணும், அப்போனா தான் என்னால் தைக்க முடியும்லாம் யோசனை பண்ணாதீங்க. அதெல்லாம் மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கி தைச்சிக்கலாம். இப்போதைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வருதா, அதுக்கு என்ன தேவை மெட்டீரியல், அதை மட்டும் நம்ம போய் கடையில் வாங்கியாந்து வச்சு தைக்கலாம். நீங்கள் உடனே அதிகமாக தைக்கிறதுக்கு, அதிகமான பொருள் போடுறதுக்கு அப்படிலாம் யோசனை பண்ணிங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ண முடியாது. நான் ஸ்டார்ட் பண்ணப்போ கம்மி மெட்டீரியல் தான் போட்டேன், கம்மியான துணிங்க தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக தான் அதிகமாக வந்துச்சு. நான் எப்படி டைலர் கடை ஸ்டார்ட் பண்ணேன், என்னென்ன பொருள்லாம் போட்டேன், எப்படி எனக்கு துணி வந்துச்சு, எப்படி எனக்கு கஸ்டமர் வந்தாங்கன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். Bye friends.